25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை கொடியேற்றத்துடன் விடிய காலையில 3 மணிக்கு இங்க பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி வராகியம்மன் கோவில் இங்கிருந்து நம்ம கிளம்புறோம். கிளம்புனதும் மேச்சேரி பத்ரகாளி கோவில்ல அம்பாளுடைய ஆசீர்வாதம் பெறப்படுது. கிருஷ்ணகிரியில போய் மகா பிரத்யங்கரா தேவி, அதாவது பாரதி நகர்ல இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியினுடைய ஆலயத்தில் அங்க வந்து முதல் கொடியேற்றத்துடன் அங்க வந்து தீபம் ஏற்றி பயணம் தொடருது. அங்கிருந்து கிருஷ்ணகிரி டவுனுக்குள்ள வந்து 60 வீடு விசிட் பண்றது. அதே மாதிரி அக்ரஹாரம், ஜக்கப்பன் நகர், பாரதியார் நகர், பர்கூர் வட்டத்திற்கு வந்து அந்த 23ஆம் 25ஆம் தேதி ரெண்டாவது மாசம் அந்த ஒன் டே வந்து அந்த ஏரியாவில் 168 வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திங்கட்கிழமை 26ஆம் தேதி எந்த பக்கம் வரோம்னா குந்தாரப்பள்ளி, நாராயணிக்குப்பம், கங்க சமுத்திரம், வேப்பனப்பள்ளி, கேஜிஎஃப்ல வந்து அன்னைக்கு 200 வீடு. 26ஆம் தேதி கேஜிஎஃப். நம்ம சொன்ன கிராமத்துல யாராச்சும் டவுட் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை 27/2/2024 பொது கேஜிஎஃப்ல காலையில வந்து அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து சத்சங்கமோ இல்ல அம்மாவுடைய ஆசையோ வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அது நடக்கும். டைம் பொறுத்தாப்புல போல அது நடக்கும். ஏன்னா நேரங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தபடியா செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி ஒசூர், கெலமங்கலம், சிப்காட், பாலக்கோடு. அன்னைக்கு வந்து கெலமங்கலத்துல வந்து மதியம் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ராமர் கோவிலுடைய பூஜைக்காக கூப்பிட்டுருக்காங்க. வந்து அபிஷேகம் பண்ணி அந்த ராமரனுடைய அபிஷேகத்திற்காக கூப்பிட்டுருக்காங்க. அந்த ராமர் கோவிலுக்கு கெலமங்கலத்துல இருக்கக்கூடிய ராமர் கோவில பொது தரிசனம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது பார்க்கணும்னு கண்டிப்பா வந்து பார்த்துக்கங்க. கெலமங்கலத்துல வந்து நம்ம வராகியம்மன் மன்றம் ஓபன் பண்றாங்க. இந்த போல மன்றம் மன்றம் வந்து ஓபன், கெலமங்கலத்துல வந்து மன்றம் ஓபன் பண்றாங்க. பக்தர்கள் ஒன்று சேர்ந்து அந்த மன்றத்தினுடைய பக்தி நோக்கம் என்னன்னா நிச்சயம் அன்னதானம் செய்யணும். அந்த மன்றத்தின் நோக்கம் என்னன்னா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை எல்லா பஞ்சமி திதிகள்ல வந்து அங்க காலையில வழிபாடு செய்யணும். தீபங்களோ அன்னதானங்களோ செய்யக்கூடிய அதிக அதிகமா நேரங்கள் வந்து ரொம்ப குறைச்சு பண்ணுங்க. ஏன்னா வீடு மற்றும் இல்லறங்கள் எல்லாம் பார்த்து அதை செய்யணும். ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி டைம் போட்டு நீங்க அதை பண்ணணும். அதுக்கு மேல மார்ச் மாசம் ஃபர்ஸ்ட் வீக் வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வருவோம். அங்க வந்து அருளாசி மற்றும் அங்க அம்மா சொல்லக்கூடிய வழிபாட்டுல அங்க நடக்கும். சூள வழிபாடு கண்டிப்பா உண்டு. எல்லார் வீட்லயும் சூளம் கண்டிப்பா கொண்டுட்டு வருவோம். 1.5 அடி சூளம் சொல்லியிருக்காங்க. 3 பிரிவா பிரிச்சு 27 கட்டுகள் நிலை கொண்டு அந்த சூளத்தை எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சூளம் வந்து எல்லார் வீட்லயும் கொடுத்து கண்டிப்பா ஆராதனை செய்து தான் கொண்டுகிட்டு வருவோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 நிமிஷம் நேரம் கொடுத்துருக்கு, மேக்சிமம் 5 நிமிஷம் கொடுத்துருக்கு. பதிவு செய்யறவங்க திருப்பூர் பக்கத்துல இருக்கீங்க, ஈரோடு, திருப்பூர், பவானி பக்கம் இருக்கிறவங்க அந்த மார்ச் மாசம் பதிவு பண்ணிக்கிங்க. கிளம்பங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க, இருக்கீங்களா?
அது சொல்லிடுங்க.
1000க்கு மேல வந்து வீடுங்க வந்து நம்மளுக்கு வந்து நேர இன்மை காரணமாக இந்த 3 நாள் அம்மா கொடுத்த அருள்
இன்னொன்று, இந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, இந்த வேலை ரொட்டேஷனாக ரெகுலராக இருக்கிறவங்க வந்து நீங்கள் ஒரு நாள் வந்து ஹாலிடே பார்த்து சரியான முறையில் பதிவு செஞ்சுக்கிங்க. அந்த ஹாலிடேல முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நாங்கள் வருவோம், வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் செய்யறதுக்கு முன்னால் 2 வீக்ஸில் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து கொடுத்துருங்க. நேரங்கள் குறைவாக தான் இருக்குது, அதனால வேகமாக ஓடிட்டு தான் இருப்போம். சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக மன்னிச்சிக்கிங்க. இந்த நிர்வாகத்தில் ஏதாவது குறை இருந்தால் கண்டிப்பாக என்னுடைய காதுக்கு நீங்கள் மெசேஜ் வாட்ஸ்அப் என்னுடைய நம்பர், அந்த நம்பர் தான் 9361232794. வீட்டில் 3 நாள் வந்து நான் அந்த வாட்ஸ்அப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், யார் யார் என்னென்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பிரச்சனை சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதில் நீங்கள் சாமி கோவில் இந்த மாற்றங்கள் நடந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, இது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதற்கு உண்டான சூழ்நிலைகளை இங்கே ஏற்படுத்துவோம்.